மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம், மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம், பாவகை அறுசீர் விருத்தம். கூற்றுவன் எனும் யமபயம் நீக்கி கண்ணுக்குள் கனலாகி கண் ஒளியை பிரகாசிக்கச் செய்த ஞான பண்டித சுவாமிநாதனுக்கு காலஞான சமர்ப்பணம். அடியேனின் கண் ஒளியை காத்து அருள் செய்த ஞான முருகனுக்கு கவிமலர் காணிக்கை. காலஞானம் எனும் முடிவற்ற பிரம்மாண்டத்தை உணர்த்தும் ஞான பண்டித தெய்வீக பரம புருஷனுக்கு கவிமலர் காணிக்கை. தினம்தோறும் ஓதி வாருங்கள். பிறவி பயன் காட்டும் ஜென்ம லாபத்தின் திறவுகோல். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப்பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம் மூன்றாவது விருத்தம். அருள் நிறைந்த அருணகிரிநாத சுவாமிகளால் பாடல் பெற்ற ஸ்தலமே தென்காசி மாவட்டம் பண்பொழி அருள்மிகு திருமலை முத்துக்குமார சுவாமி ஆலயம். அத்திருக்கோவிலின் தரிசன பரவசத்தோடு ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய விருத்தம். பொருள் அறிந்தாறு முகத்தை புள்ளிக்குள் காணும் எல்லா கருவிற்கும் காலாதீத காலயுக பிரம்மாண்டத்தின் அருள் நெறி வாய்க்கும் உணர்வை ஆறு முகமாகும் ஏகப் பெருநிறை சூத்திரத்தால் பிறவிக்குப் பயனும் வருமே. பொருள் அறிந்தாறு முகத்தை புள்ளிக்குள் காணும் எல்லா கருவிற்கும் காலாதீத காலயுக பிரம்மாண்டத்தின் அருள் நெறி வாய்க்கும் உணர்வை ஆறுமுகமாகும் ஏகப் பெருநிறை சூத்திரத்தால் பிறவிக்குப் பயனும் வருமே. பொருள் அறிந்து ஆறு முகத்தை
பொருள் அறிந்து ஆறு முகத்தை
புள்ளிக்குள் காணும் எல்லா
புள்ளிக்குள் காணும் எல்லா
கருவிற்கும் காலாதீத
கருவிற்கும் காலாதீத
காலயுக பிரம்மாண்டத்தின்
காலயுக பிரம்மாண்டத்தின்
அருள் நெறிவாய்க்கும் உணர்வை
அருள் நெறி வாய்க்கும் உணர்வை
ஆறுமுகமாகும் ஏக
ஆறுமுகமாகும் ஏக
பெருநிறை சூத்திரத்தால்
பெருநிறை சூத்திரத்தால்
பிறவிக்குப் பயனும் வருமே.
பிறவிக்குப் பயனும் வருமே.
பொருள் அறிந்து ஆறு முகத்தை
பொருள் அறிந்து ஆறு முகத்தை
புள்ளிக்குள் காணும் எல்லா
புள்ளிக்குள் காணும் எல்லா
கருவிற்கும் காலாதீத
கருவிற்கும் காலாதீத
காலயுக பிரம்மாண்டத்தின்
காலயுக பிரம்மாண்டத்தின்
அருள் நெறிவாய்க்கும் உணர்வை
அருள் நெறி வாய்க்கும் உணர்வை
ஆறுமுகமாகும் ஏக
ஆறுமுகமாகும் ஏக
பெருநிறை சூத்திரத்தால்
பெருநிறை சூத்திரத்தால்
பிறவிக்குப் பயனும் வருமே.
பிறவிக்குப் பயனும் வருமே.
எல்லா கருவிற்கும் காலாதீத
எல்லா கருவிற்கும் காலாதீத
அருள் நெறிவாய்க்கும் உணர்வை
அருள் நெறி வாய்க்கும் உணர்வை
பெருநிறை சூத்திரத்தால்
பெருநிறை சூத்திரத்தால்.
பிறவிக்குப் பயனும் வருமே.